இன்சொல் அமுது வழங்குபவர் எழுத்தாளர் ச. தமிழ்ச்செல்வன் அவர்கள்.
பாரதியினுடைய ஒரு முக்கியமான ஒரு கவிதை இது, அதிகம் பேசப்படாத ஒரு கவிதை. தமிழகத்திலே பாரதி வாழ்ந்த காலத்திலே மேற்கத்திய நாகரிகம் உள்ளே நுழைந்து கொண்டிருந்த ஒரு காலம். ஆகவே அதை அப்படியே ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஒரு சாரார் கூறுகிறார்கள். இல்லை இல்லை, நம்முடைய பண்டைய நாகரிகம், பண்டைய பழக்க வழக்கங்கள், அவற்றை பாதுகாக்க வேண்டும், மேற்கிலிருந்து வரக்கூடிய எதையும் ஏற்றுக்கொள்ளக்கூடாது என்று இரு சாரார் விவாதம் நடத்தி கொண்டிருந்த ஒரு காலம். இன்றைக்கு வரைக்கும் அந்த விவாதம் நமக்குள்ளே நடந்து கொண்டே தான் இருக்கிறது. பாரதியினுடைய அந்த கவிதையிலே சொல்கிறார், ஒரு சாரார் கூறுகிறார்கள், மேற்றிசை வாழும் வெண்ணிற மக்களின் செய்கையும் நடையும் தீனியும் உடையும் கொள்கையும் மதமும் குறிகளும் நம்முடையவற்றினும் சிறந்தன. ஆதலின் அவற்றை முழுதுமே தழுவி மூழ்கிடினல்லால் தமிழச்சாதி தரணி மீது இராது என்று கூறுவதாக அவர் கூறினார். இது இன்றைக்கு மேற்கிலிருந்து வெறும் பண்பாடு மட்டும் வரவில்லை, மேற்கிலிருந்து வியாபாரம் செய்யத்தான் வந்தார்கள் வெள்ளையர்கள். ஆனால் அவர்கள் அரசியல் ரீதியாக நம்மை அடிமை கொண்டார்கள். அரசியல் ரீதியாக அடிமை கொண்டது இராணுவத்தினுடைய பலத்தால் மட்டுமல்ல, நம்முடைய பண்பாட்டை விட, நம்முடைய செய்கைகளை விட அவர்களுடையதெல்லாம் உயர்ந்தது என்று நம்மை பண்பாட்டு ரீதியாக நம்ப வைத்து பண்பாட்டு ரீதியான ஒரு மேலாதிக்கத்தை இந்திய மக்களின் மனங்களிலே அவர்கள் ஏற்றினார்கள். அதான் பாரதியார் தான் குறிப்பிடுறான், செய்கை, நடை, தீனி, உடை என்று. பாரதி காலத்திலேயே அப்படி என்றால் விடுதலைக்கு பிறகு நாம் அந்த உணர்வை, பாரதியின் அந்த உணர்வை நாம் வளர்த்தெடுக்கவில்லை. ஆகவே என்ன ஆயிற்றென்றால் மேலும் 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 மேற்கிலிருந்து மட்டுமல்ல, மேற்கு வடக்கு கிழக்கு என்று எங்கிருந்தெல்லாம் வெளியிருந்து வருகிறதோ எல்லாமே நம்முடையதை விட உயர்ந்தது என்று நாம் நம்ப தொடங்கிவிட்டோம். சார், இது இம்போர்ட்டட் என்று சொல்லக்கூடிய ஒரு பழக்கம் நம்மிடம் இருக்கிறது. அதை ஒரு பெருமிதமாக வீடு கட்டுகின்ற அந்த பாங்கிலே இருந்து நாம் வீடுகளை எப்படி கட்டுவது என்றால், எந்த பக்கம் இருந்து காற்று வீசுகிறதோ அந்த பக்கம் வாசல் வைத்து கட்டுவது நம்முடைய மரபு. ஆனால் நாம் நிறைய மேற்கத்திய வெளிநாட்டு தொழில்நுட்பங்களை பார்த்து அதற்கேற்றபடி வீடு கட்டுவதில் இருந்து, வீட்டுக்குள்ளே வாங்குகின்ற பொருட்களில் இருந்து எல்லாவற்றையும் நாம் வைத்திருக்கிறோம். உணவு பழக்கம் முதற்கொண்டு அப்படித்தான். ஆங்கிலேயர்கள் குளிர் பிரதேசத்தில் வாழக்கூடியவர்கள், அவர்கள் பனி பொழியக்கூடிய ஒரு நிலப்பரப்பில் வாழ்கிறார்கள். அவர்கள் இந்தியா போன்ற வெக்கை மிகுந்த ஒரு நாட்டுக்கு வரும்பொழுது அவங்களால தாங்க முடியாது. ஆகவே வந்த ஆங்கிலேயர்கள் எல்லாருமே மலைவாச ஸ்தலங்களே தான் வாழ்ந்தார்கள். நீங்கள் பார்த்தால் ஆங்கிலேயர்கள் தங்கியிருக்கக்கூடிய இடங்களாக வெலிங்டன், ஊட்டி, கொடைக்கானல் இது போன்ற இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஆங்கிலேயர்களுடைய குடியிருப்புகளை வைத்திருப்பார்கள் அவர்கள். இன்றைக்கு நாம் என்ன ஆயிட்டோம்? நாம் வெயில் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நிலப்பரப்பில் வாழ்பவர்கள். ஆனால் ஆங்கிலேயர்கள் போலவே வாழ்ந்து அவர்களை மாதிரியே சாப்பிட்டு அவர்களை மாதிரியே சட்டை போட்டு நமக்கு இன்னைக்கு ஏசி இல்லைன்னா இருக்க முடியாதுங்கிற இடத்துக்கு பெரும்பாலானவர்கள் வந்துவிட்டோம். காத்தில்லையே, ஏசி இல்லையே என்று நாம் நம்முடைய உடையை மாற்றிக்கொண்டதால், உணவை மாற்றிக்கொண்டதால் நம்முடைய உள்ளும் புறமும் மாறிவிட்டது. நாமெல்லாம் வெள்ளக்காரனாகவே ஆயிட்டோம். இது சரியா? நம்முடைய பண்பாடு என்ன? நம்முடைய கால இட பூகோள ரீதியான அமைப்புக்கு ஏற்ற நம்முடைய பழக்க வழக்கங்களை மாற்றிக்கொள்ள வேண்டாமா?
இன்சொல் அமுது வழங்கியவர் எழுத்தாளர் ச. தமிழ்ச்செல்வன் அவர்கள்.